நீண்ட நெடிய பயணம் சில உறவுகளோட. உனக்கு தெரியுமா, எந்த அளவுக்கு நம்ம தனிமையாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஜெயிக்க ஆரம்பிக்கிறோம். Success secret equal to loneliness அப்படின்னு சொல்லுவேன். இதுதான் ஒரு மெச்சூரிட்டி. பிஸ்னஸில் பொதுவாக சொல்லும்போது பிஸ்னஸ் என்பது சைக்காலஜி, உளவியல்னு சொல்லுவேன். பிஸ்னஸ் என்பது மெச்சூரிட்டின்னு சொல்லுவேன். பிஸ்னஸ் என்பது சென்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். பட் இந்த இடத்துல உறவுகளை ஹேண்டில் பண்ணும்போது நமக்கு தேவையான ஒரு மெச்சூரிட்டி தனிமை. ஏன் தெரியுமா? மனிதர்களோட இருக்கும்போது, சில தேவையற்ற மனிதர்களோட இருக்கும்போது, தேவைன்னு நினைக்கும் போது தேவையில்லாத மனிதர்கள் கூட பயணிக்கும் போது நம்மளோட மைண்டோடைய பீஸ் அஃபெக்ட் ஆகுது, சுயமரியாதை பாதிக்கப்படுது, நம்மளோட வேல்யூ அவங்களுக்கு தெரியறதில்ல. உண்மையாலுமே நம்மளோட செல்ஃப் ஒர்த்து தெரியாதால தான் அவங்க நம்மளை விட்டு போகிறாங்க. தெரிஞ்சிருந்தா அவங்க நம்மளோட இருந்திருப்பாங்க. போயிட்டாங்களே நினச்சி கவலைப்படுறதை விட இத்தனையும் இழந்து, தன்மானத்தை இழந்து, அமைதியை இழந்து, மதிப்பை இழந்து, டோட்டலாக வாழ்க்கையை இழந்து, அவ வேணும் அவன் வேணும்னு நினைக்கிறோம் பாருங்க. அந்த நினப்புலேருந்து வெளியில் வந்துட்டோம்னா அதுதான் ரியல் மெச்சூரிட்டி. அந்த மெச்சூரிட்டி வந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அட்டகாசமான ஒரு தேவதையும் தேவதனும் தரும்.